ஒரு ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஒன்பது பூலித்தேவர் இரத்தம் கொதித்த காலம். காலங்கள் மாறும், ஆட்சிகள் மாறும். ஆனால் ஒரு மன்னனுக்கும் ஒரு மக்களுக்கும் இடையில் இருந்த நம்பிக்கை மட்டும் மாறவில்லை. வீரபாண்டிய கட்டபொம்மன் எல்லோரும் அறிந்த பெயர். ஆனா அவனை காப்பாற்ற முயன்ற சாதாரண கிராமத்தாரின் பெயர்கள் வரலாற்று புத்தகங்களில் இல்லையே. அந்த புத்தகங்கள் அமைதியாக இருந்தாலும் அந்த கிராமத்தார் செய்த தியாகம் இன்னும் காற்றில் ஒலிக்கின்றது. ஓரங்க நாட்டில் உள்ள ஒரு சிறிய கிராமம். மண் வாசனை, நெருப்பு சுடும் இரவு. ஆங்கில படையெங்கும் தேடியது. கட்டபொம்மனை கண்டீர்களா? கிராமத்தார் ஒன்று கூடினார்கள். கண்டோம் என்று சொன்னால் அவரை புடிச்சுக்கிட்டு போயிருவாங்க. சொல்லலைன்னா நம்ம வாழ்க்கையே ஆபத்து. அவர்கள் மனம் இரண்டாக வெட்டப்பட்டது. ஆனா பயத்தை விட அன்பு பெரிதாக இருந்தது. ஒரு வயதான மூதாட்டி மட்டும் சொன்னாள், அவன் ஒரு மன்னன் இல்ல, நம்ம மாதிரி மனிதன். அவன் போராட்டம் நமக்காக தான். அப்படியானால் நாமும் அவனை காப்பாற்றணும். அந்த ஒரு வாக்கியம் கிராமத்தாரின் இதயத்தில் திரும்ப திரும்ப ஒலித்தது. அவர்கள் இரவில் புறப்பட்டார்கள். காட்டின் நடுவே ஓடும் ஓடை அருகே கட்டபொம்மன் மறைந்திருந்தார். அவரை பார்த்ததும் அவர்கள் கண்ணீர் தாண்டி பேச முடியல. ஐயா, ரெண்டு நாளைக்கு மட்டும் நீங்க இங்கிருந்து நகரணும். படை ஊரை பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. கட்டபொம்மன் அமைதியாக கேட்டார். நீங்க எல்லாரும் ஆபத்தில் விழலாம். எனக்காக வாழ்க்கைய பணயம் போடாதீங்க. அப்போ ஒரு இளைஞன் சொன்னான், ஐயா, எங்களுக்கு தியாகம் புது விஷயம் இல்லை. நாட்டுக்காக வாழ்றதும் நாட்டுக்காக சாக்குறதும் அதே மரியாதை. கட்டபொம்மன் மனசு நெகிழ்ந்தது. அவர்களிடம் பணிவு தொண்டை கட்டியது. அந்த இரவு கிராமத்தார் போடும் தீப்பந்தங்களை வேறு பாதைக்கு எடுத்துச் சென்றார்கள். படைக்கு தவறான வழி காட்டினார்கள். கட்டபொம்மன் மறைந்து செல்ல அவர்கள் உயிரையே கவசமா வைத்து நின்றார்கள். அடுத்த நாள் பலர் பிடிபட்டார்கள். சிலர் கொடுமையான தண்டனைக்கு உள்ளானார்கள். சிலரின் பெயர் மறைந்தது. சிலரின் கதைகள் மண்ணோடு கலந்தது. ஆனால் ஒரே உண்மை மட்டும்தான் இன்றும் நின்று கொண்டிருக்கிறது. கட்டபொம்மன் ஒருவனாக இல்லை. அவன் பின்னால் இருந்தது பேரில்லா வீரர்களின் அழியாத அன்பு. வரலாறு மன்னர்களை மட்டும்தான் எழுதிவிட்டது. ஆனா உண்மையான வீரர்கள் பேரில்லாமல் போராடிய மக்கள். அவர்களின் தியாகம் நம் மண்ணின் இதயத்தடம். ஒரு நாள் அவர்களின் பெயர்கள் புத்தகங்களில் இல்லாவிட்டாலும் நம் நினைவுகளில் இருக்கட்டும். அவர்கள்தான் உண்மையான மறக்கப்பட்ட வீரர்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கும் பெல் ஐகானையும் அழுத்திடுங்க.